Shopping Festival வந்து ரத்னவேல் கல்யாண மண்டபம் 5 ரோட் சேலத்தில் நடக்குதுங்க. இன்றைக்கி மட்டும் நாளைக்கு தாங்க. போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். ரத்ன மகால் திருமண மண்டபத்தில் சேலை Shopping Festival நடக்குதுங்க. இந்த திருவிழாவுக்கு பாருங்கள், நிறைய பொருட்கள் எல்லாம் பாருங்கள். கியூஎஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுதான் குளிர் தொட்டி. இது பாருங்கள், எல்லா மெட்டீரியல்ஸுக்கும் இது. இது பாருங்கள், ஸ்விம்மிங் பூல் படுக்கிற இடம் எல்லாம் பாருங்க. இங்கே முன்னாடி புத்தர் இருக்காங்க பாருங்க. பாருங்க, இங்கே பாருங்க, ஒரே நேரத்தில் இங்கே ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஒன்றுன்னா பார்த்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இதோ சாண்டா கிளாஸ் தாத்தா பாருங்க. பாருங்க, இது மாவுங்க.
1+1 ஆஃபர்.
ஜுவல்ஸு, பொண்ணுங்க போடுற ஜுவல்ஸ் இதை பாருங்க. குளோபன் இது வந்து பாருங்க. ட்ரெஸ்ஸு, சின்ன குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இது பாருங்க. ஜுவல்ஸ் நிறைய இருக்கு. இது ஸ்லிம், இது கேர் பாருங்க. பெட்டு பாருங்க, வாட்டர் ஹீட்டரு. மேலே போய் பார்த்தா ஒரு இது இருக்கு பாருங்க. ஹெட்செட்டு எல்லாமே. இது ஜுவல்ஸ் பாருங்க, நகைகள். இந்த ஸ்டோர் ரூமில் பார்த்தா நிறைய நகைகள் எல்லாம் இருக்கு. ஸ்ரீ ராகவேந்திரா இது சோழர் காலத்து எல்லாமே இருக்கு. வந்திருக்கோம் பாருங்க. ஃபுட்ஸ் நிறைய இருக்குங்க. நல்லா ஃபுல் கட்டு கட்டு கட்டலாம் இன்னைக்கு. பாருங்க, இங்கே டான்ஸிங் அரங்கம் இங்கே இருக்குங்க. இங்கே பக்கமும்.